ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், Daily 10 questions Tamil questions தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 18வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் நம்ம சொற்பொருள் மற்றும் நூல் நூலாசிரியர், ஸோ முக்கியமான நூல்களிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ள வரிகள், இதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் இன்னும் நிறைய கொஸ்டின் போட சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இலக்கணத்துலேருந்து டெய்லி ஒரு 10 கொஸ்டின்ஸ் போடலாம் அப்படின்ற ஒரு பிளானும் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இருக்கிற ஒரு 10-15 டேஸில் உங்களால் எவ்வளோ தகவல் இருந்து சேர்க்க முடியுமோ அந்த தகவல் இருந்து சேர்த்துட்றேங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள், அடமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் கூட சேர்த்து நான் ஒரு 10 கொஸ்டின் தான் போடுறேன். மேக்ஸிமம் வந்து ஒரு 50 கொஸ்டினாவது உங்களுக்கு நான் ரீச் ஆகிற போல் நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி தான் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ தேம்பாவணியில் தெய்வ வல்லமை நிந்தனை செய்வோருக்கு இன்னபடியே நேரும் என்று காண்பீர், இது யாருடைய கூற்று அப்படின்னு தான் பார்த்தோம். தமிழை பொறுத்தவரை இந்த மாதிரி 1 or 2 or 3 or 4 question கேட்டுருவாங்க. ஓகேங்களா? அப்போ இது யாருடைய கூற்று அப்படின்றதான் உங்களுக்கு கேள்வி. இது யாருடைய கூற்றுனா தாவீதன். ஓகேங்களா? சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தாவீதன் தான் வந்து இதை சொல்லியிருப்பார். ஏன்னா அந்த கோலியத்தை என்ன பண்ணியிருப்பான், இங்கே யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி அழிக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், கடவுளை வந்து ரொம்ப இதுவாக பேசி இருந்திருப்பார். ஸோ தாவீது என்ன பண்ணுவார், அந்த கல்லை வச்சு அடித்து அவனோட தலையை வந்து வெட்டி எடுப்பார். அப்போ வெட்டி எடுக்கிறப்ப தான் என்ன சொல்லுவார், தெய்வ வல்லமையை வந்து நிந்தனை செய்வோருக்கு இதான் நகரம், இதான் நடக்கும்னு சொல்லிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீதன் தான் சொல்லியிருப்பார். அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, நம்ம இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், சோறு என்பதுடன் தொடர்பற்றது எது? ஸோ எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் போல் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? சோறு என்பதுடன் தொடர்பற்றது எது சொல்லுங்கள். ஸோ ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டி தாங்க வந்து பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அடிசில், அமலை, மிதவை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்கக்கூடியது? சோறு, உணவை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை தாங்க. ஓகேங்களா? அடிசில், அமலை, மிதவை இதெல்லாமே உணவை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். செரு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வயல். ஓகேங்களா? செருனா எதை குறிக்கக்கூடிய வார்த்தை? வயலை குறிக்கக்கூடிய வார்த்தை தாங்க செய்யுள் அப்படி செயல் செரு அப்படின்னா. ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் வந்து தவறாக இருக்குது. சரிங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ சோறை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அடிசில், அமலை, ஐனி, அசனம். அசனம் அப்படின்னாலும் வந்து சோறு தான், அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வல்சி, வல்சி அப்படின்னாலும் சோறு தான், அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. பொம்மல், பொம்மல் அப்படின்னாலும் சோறு தான், அது ரொம்ப முக்கியமான வேர்டு. பொம்மல் அப்படின்னா சோறு தான், அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. சொன்றி, மடை, புழுக்கள், துப்பு இதெல்லாமே சோறை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். சரிங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருளிலிருந்து பொருந்தா இணை எது?
ஸோ தமிழ்ன்றதுனால நீங்கள் வேகமாகவே ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா இதுக்கான ஆன்சரும் டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா டி தாங்க பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? சந்தம் அப்படின்னா அழகு, கரெக்டு தாங்க. மிடரு அப்படின்னா கழுத்து, இதுவும் கரெக்டு தான். அல்லல் அப்படின்னா துன்பம், இதுவும் கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஆனால் செருணர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா செருணர் அப்படின்னா பகைவர் அப்படின்னு அர்த்தங்க. ஓகேங்களா? செருணர்னா என்ன அர்த்தம்? பகைவர் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ செருணர்னா பகைவர்னு வந்திருக்கணும். தலைவன் அப்படின்றது வந்து தவறு. ஸோ குரிசில், குரிசில் அப்படின்னா தான் வந்து தலைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. சரிங்களா? அப்போ செருணர் அப்படின்னா பகைவர்னு வந்திருக்கணும். தவறாக இருக்கிறதுனால டி தான் இங்கே இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், கூற்றை கவனி. ஸோ மூன்று கூற்றுகள். கூற்று ஒன்று, அடவினா காடு, அமரர்னா தேவர், நம்பினா இறைவன். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. டி அனைத்துமே சரிதாங்க இதுக்கான ஆன்சர். அடவி அப்படின்னா காடு, கரெக்டு தாங்க. அமரர் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா தேவரை குறிக்கக்கூடிய வார்த்தை. அமரர், பன்னவர், வானவர், இதெல்லாமே தேவரை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் தான். நம்பி அப்படின்னா இறைவன். ஆமாங்க, நம்பி, விதியவன், புதியவன், ஏகன். ஏகன் அப்படின்னாலும் இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். ஓகேங்களா? ஏகன், தர்பரன், இதெல்லாமே இறைவனை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். ஓகேங்களா? அப்போ எல்லாமே இங்கே சரியாக இருக்குங்க. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்க, பொருதகர் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க அது. பொருதகர் என்பதன் பொருள் யாது? பொருதகர் என்பதன் பொருள் யாது? ஸோ நிறைய ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொருதகர் அப்படின்னா ஆட்டுக்கடா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். பொருதகர் அப்படின்னா என்னதுங்க? ஆட்டுக்கடாவை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் வந்து பொருதகர். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகங்க. சரிங்களா? அப்போ பொருதகர்னா ஆட்டுக்கடா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ இதே மேதி அப்படின்னா தான் எருமை. ஸோ மேதி அப்படின்னா தான் எருமை. குதிரைனா நம்மளுக்கு தெரியும், நிறைய பேர் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் சொன்னோம்னா புறவி, புறவி அப்படின்னா குதிரை. கூகை அப்படின்னா தாங்க கோட்டான். கூகை அப்படின்னா கோட்டான். ஓகேங்களா? அப்போ இங்கே இதுக்கான ஆன்சர் பொருதகர் அப்படின்னா ஆட்டுக்கடா. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்கள், நூல் நூலாசிரியர், பொருந்தா இணை எது? ஸோ எது இதில் பொருந்தாமல் இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். 4 நூல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, எது பொருந்தாமல் இருக்குன்னு கண்டுபிடிங்க. சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இங்கே பொருந்தாமல் இருக்குது. ஸோ மீதி எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்களா? மீதி எல்லாம்னா நேமிநாதம். ஸோ நேமிநாதத்தை இயற்றியவர் வந்து குணவீர பண்டிதர். ஆமாங்க, நேமிநாதம் வந்து பார்த்தீங்கன்னா குணவீர பண்டிதர், கரெக்டு தான். சூடாமணி நிகண்டு, சூடாமணி நிகண்டு எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலபுருடர். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். சூடாமணி நிகண்டு மண்டலபுருடர். கூர்ம புராணம், கூர்ம புராணத்தை எழுதியவர் வந்து அதிவீரராம பாண்டியர். ஓகேங்களா? அதிவீரராம பாண்டியர் தான் கூர்ம புராணத்தை எழுதியவர். லிங்க புராணம், லிங்க புராணத்தை எழுதியவரும் அதிவீரராம பாண்டியர் தான். அப்போ கூர்ம புராணம், லிங்க புராணம் ரெண்டுமே அதிவீரராம பாண்டியர் தான். உமாபதி சிவாச்சாரியார், உமாபதி சிவாச்சாரியார் வந்து என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா சேக்கிழார் புராணம்.
ரொம்ப முக்கியங்க, இதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. சேக்கிழார் புராணம் எழுதியவர் தான் உமாபதி சிவானாச்சியார். ஸோ பெரிய புராணம் எழுதியது சேக்கிழார். சேக்கிழார் புராணம் எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா உமாபதி சிவாச்சாரியார். ஓகேங்களா? ஸோ கூர்ம புராணம் லிங்க புராணம் ரெண்டுமே அதிவீரராம பாண்டியர் தான் எழுதியிருப்பார். சரிங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. நேமிநாதம் குணவீர பண்டிதர், சூடாமணி நிகண்டு மண்டலபுருடர், கூர்ம புராணம் லிங்க புராணம் அதிவீரராம பாண்டியர், சேக்கிழார் புராணம் உமாபதி சிவாச்சாரியார். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அற்புத திருவந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் யார்? அற்புத திருவந்தாதி எனும் நூலின் ஆசிரியர் யார்? 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர், தமிழ் நல்லா படிச்சவங்க நிறைய ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. சீதாங்க இதுக்கான ஆன்சர், காரைக்கால் அம்மையார். ஓகேங்களா? ஸோ காரைக்கால் அம்மையார் தான் அற்புத திருவந்தாதி அப்படின்ற நூலோட ஆசிரியர். இவங்க இது மட்டும் இல்லைங்க. ஸோ திருவிரட்டை மணி மாலை இவங்க தான் எழுதியிருப்பாங்க. திருவிலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் தான். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்களும் காரைக்கால் அம்மையார் தான் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ திருமாளிகை தேவர், திருமாளிகை தேவரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பல்லாண்டு. ஸோ திருப்பல்லாண்டு எழுதினவர் தான் வந்து திருமாளிகை தேவர். மாணிக்க வாசகரை பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும் திருவெம்பாவை, திருக்கோவையார், இது ரெண்டும் மாணிக்க வாசகர் எழுதியிருப்பார். நம்பியாண்டார் நம்பி. ஸோ நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்டது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. திருத்தொண்டர் திருவந்தாதி. பாருங்கள், இந்த திருத்தொண்டார் திருவந்தாதி இதையும் நம்ம பெரிய புராணம் எழுதுறதுக்கு ஒரு அடிப்படை காரணமாக வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் சேக்கிழார் பெரிய புராணம் எழுதியிருப்பார் இல்லையா? ஸோ இதுவும் ஒரு அடிப்படை காரணமாக வந்திருக்கும் திருத்தொண்டர் திருவந்தாதி. இதனால ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்போ நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்டிருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமான கொஸ்டின், குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது எது? ஸோ கண்டினியூவாக குமரகுருபரர் சார்ந்த அந்த நூல்கள் என்ன பண்ணிகிட்டே இருப்பாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம குமரகுருபரர் நூல்களில் பொருந்தாதது நம்ம கேள்வியாக கேட்டிருக்கோம். 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது, இல்லை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர், எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். இங்கே டி தாங்க பொருந்தாமல் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் யார் எழுதுனது? குமரகுருபரர் தான். கைலை கலம்பகம் குமரகுருபரர் தான். திருவாரூர் நான்மணி மாலை குமரகுருபரர் தான். ஆனால் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ், ஓகேங்களா? ஸோ திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் எழுதுகிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகழிக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ பகழிக்கூத்தர் தான் வந்து திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பார். அப்போ முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், கைலை கலம்பகம், திருவாரூர் நான்மணி மாலை, மதுரை கலம்பகம், காசி கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, திருவாரூர் விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை, கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை குரம், மீனாட்சி அம்மை இரட்டைமணி மாலை, சிதம்பர செய்யுட்கோவை. இது எல்லாமே யாரால் எழுதப்பட்டது? குமரகுருபரரால் எழுதப்பட்டது. அப்போ டி தான் அங்கே பகழிக்கூத்தர் தான் திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் எழுதியிருப்பார். அடுத்து பாருங்கள், 8வது கொஸ்டின், செந்தமிழே செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். பாருங்க என்ன சொல்கிறாரு, தினம் தினம் நான் என்ன பண்ணணும், இந்த திருக்குறளை வந்து என்ன பண்ணணும், தினம் தினம் நான் வந்து நிந்தனை செய்யணும். செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம் என கூறியவர் யார்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி கவிமணி. ஓகேங்களா? கவிமணி தாங்க இதை சொல்லியிருப்பார். செந்தமிழ் செல்வ திருக்குறள் என்ன பண்ணணும், என்னோட நெஞ்சம் வந்து தினம் தினம் என்ன பண்ணணும், அதை வந்து சிந்தனை செய்யணும்னு சொன்னவர் வந்து கவிமணி. ஓகேங்களா? ஸோ ஔவையாரை பற்றி நம்மளுக்கு தெரியும். அணுவை பிளந்து, ஓகேங்களா, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னா வந்து பாருங்கள் ஔவையார். ஓகேங்களா? இதே கடுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி அப்படின்னு வந்தால் இடைக்காடனார். அணுவை துளைத்து அப்படின்னா வந்து ஔவையார், கடுகை துளைத்துன்னு வந்தால் இடைக்காடனார். ஓகேங்களா? ஸோ கபிலர் பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும், தனியளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். ஓகேங்களா? திருவள்ளுவர் மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கபிலர் வந்து எழுதியிருப்பார், தனியளவு போதா சிறுபுள் நீர் கண்ட, அது வந்து கபிலரோடது. ஆனால் இதை சொன்னது யாருங்க? கவிமணி தான் வந்து இதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது கேள்வி, உரிமிட தூதவா ஓர் நிலம். இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விங்க. உரிமிட தூதவா ஓர் நிலம் என கூறும் நூல் எது? ஸோ என குறிப்பிடக்கூடிய அந்த நூல் எது? உரிமிட தூதவா உவர் நிலம். சூப்பர். எதுங்க? புறநானூறு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புறநானூறு தான் வந்து என்ன பண்ணுது, உரிமிட தூதவா உவர் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, குறிப்பிடுதுங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லை. எதுங்க? ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லை என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? மருதகாசி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மருதகாசி தான் வந்து பாடியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்விகள் பாருங்கள். இதெல்லாம் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தான். இதுவும் திருப்பி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நூல்கள் கன்னித்தமிழில் அள்ளிட வேண்டும். நூல்கள் என்ன பண்ணணுமா? கன்னித்தமிழில் அள்ளிடல் வேண்டும். அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும். அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும். இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? அதை நோக்கி என்ன பண்ணணும், என்னோட தமிழ் பசியும் ஆறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார்? ரொம்ப முக்கியமான வரி. நூல்கள் கன்னித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் என பாடியவர். ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் இதே போல உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.